கிரிக்கெட் வரலாற்றிலேயே அதிக உலகக்கோப்பையை வென்ற நாடு யாருன்னு பார்த்தா ஆஸ்திரேலியா தான். இது வரைக்கும் ஆறு உலகக்கோப்பையை ஜெயிச்சிருக்காங்க. இது சுலபமான விஷயம் இல்லை. இவங்களுடைய ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்தி எதிர் அணியை பயமுறுத்தி விளையாட்டு வீரர் நிலைகுலைய செய்வாங்க. கிரிக்கெட்டில் நாங்கள் தாண்டா நம்பர் ஒன்று, எங்களுக்கு இணையே கிடையாது என்ற ஆணவத்துடனே இருப்பாங்க. எந்த அளவுக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு உலகக்கோப்பையை ஜெயிச்சு கோப்பையை கால் பக்கத்தில் வச்சு ஃபோட்டோ ஷூட் எடுத்த அளவுக்கு திமிரு பிடிச்ச பசங்க இவங்க. இவ்வளோ திமிரா இவங்களுக்குன்னு இந்தியா சும்மா விடுமா? அடுத்து வந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் போட்டியில் பாதிரியே ஆஸ்திரேலியாவை வீட்டுக்கு அனுப்பி வச்சது இந்திய அணி. இப்போ திரும்பவும் இந்தியா ஆஸ்திரேலியா டெஸ்ட் போட்டியில் முதல் டெஸ்ட் போட்டியில் இந்தியா ஜெயிச்சிருக்காங்க. இதனால இந்தியா பக்கத்தில் கூட ஆஸ்திரேலியா போக முடியாதுன்னு ஆஸ்திரேலியாவோட முன்னாள் வீரர் கிரேக் chapell சொல்லியிருக்கார். அப்புறம் இந்திய வீரர்களை புகழ்ந்து சொல்லியிருக்கிறார். இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்திய கிரிக்கெட் கவுன்சில் இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு தருவதில் மிகவும் சிறப்பான முறையில் இருப்பதாகவும் ஆஸ்திரேலியா முன்னாள் வீரர் கிரேக் chapell பாராட்டி பேசியிருக்கிறார். அதிலும் குறிப்பாக நம்மளுடைய ராகுல் டிராவிடை மிகவும் இளம் வீரர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களுக்கு நல்ல கிரிக்கெட் நுணுக்கங்களை சொல்லிக் கொடுத்து ஒரு சிறந்த அணியை உருவாக்கி இருக்கிறார் என்றும், ஆனால் ஆஸ்திரேலியா கிரிக்கெட் கவுன்சில் அப்படி இல்லை என்றும், இளம் வீரர்களுக்கு ஒரு வரம்பு வைத்திருக்கிறார்கள் என்றும், ஆண்டின் பெரும்பகுதியை கிரிக்கெட் தொடர்களின் போதும் இளம் வீரர்களின் பள்ளி கடமைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்றும் கூறியிருக்கிறார். இப்படி இந்திய இளம் வீரர்களின் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட இந்திய அணிக்கு வரும்பொழுதே மிகவும் சிறப்பான திறனை பெற்று இருக்கிறார்கள். இலக்குகளை நிர்ணயித்தல், இலக்குகளை துரத்தல் மற்றும் களம் அமைத்தல் மற்றும் தரமான சுழல் பந்துவீச்சை எதிர்கொள்வது என முக்கியமான விஷயங்களில் பத்தொன்பது வயது முதலேயே தேர்ச்சி பெற்று இருக்கிறார்கள். இது பெரும்பாலும் சீனியர் வீரர்களின் திறமைக்கு ஈடாக இருக்கிறது. கே எல் ராகுலின் திறமையை நாம் அறிந்ததுதான். ஆனால் ஜெய்ஸ்வால் வளர்ந்து வரும் ஒரு சூப்பர் ஸ்டார். ஜெய்ஸ்வால் Sachin Tendulkar மற்றும் viratkholi இருவரின் கலந்த கலவையாகும். ஜெய்ஸ்வாலின் இந்த வளர்ச்சியை இந்தியாவின் உள் கிரிக்கெட் கட்டமைப்பு மற்றும் இந்திய கிரிக்கெட்டின் திட்டமிடல் என்ன மாதிரியானவற்றை கொடுக்கிறது என்பதற்கு நல்ல உதாரணம் என்று கூறியிருக்கிறார். முதல் டெஸ்ட் போட்டியில் bumrah வின் எட்டு விக்கெட்டுகள், ஜெய்ஸ்வால் மற்றும் விராட் கோலியின் சதத்தால் இந்திய அணி இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்த நிலையில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என இந்தியா முன்னிலை பெற்றுள்ள நிலையில் செய்தியாளர்கள் சந்திப்பில் ஹசல்வுட் பேசியது ஆஸ்திரேலியா அணியில் விரிசல் இருப்பதை உணர்த்துவதாக Gilchrist தெரிவித்துள்ளார். நண்பர்களே, நம்ம இந்திய அணியின் ஒட்டுமொத்த வளர்ச்சியைக் கண்டு உலகமே வியக்கிறது. இந்த testcricket பெற்ற வெற்றியை தகவல்களை உங்களோடு பகிர்ந்துள்ளேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மற்றவர்களுக்கு ஷேர் செய்து மேலும் தகவல் அறிய சப்ஸ்கிரைப் செய்யவும். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.